Hello everyone, welcome to jechu's Hindi Learning. Today's topic spoken Hindi through Tamil. அடிப்படை ஹிந்தி வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் தெரிஞ்சாதான் நீங்கள் ஹிந்தி வந்து ரொம்ப ஃப்ளூயன்சியாக பேச முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வா. இங்கே வா அப்படிங்கிறது ஹிந்தியில் இதர் ஆவோ அப்படின்னு சொல்லணும். இதர் ஆவோ. நெக்ஸ்ட் ஒன் அங்கே போ, உதர் ஜாவோ. இங்கே வா அப்படின்னா இதர் ஆவோ, அங்கே போ அப்படின்னா உதர் ஜாவோ. நெக்ஸ்ட் ஒன் கொஞ்சம் நில். ஹிந்தியில் ஜாரா ருகோ, ஜாரா ருகோ. கொஞ்சம் நில், ஜாரா ருகோ. வண்டியை நிறுத்து, காடி ரோக்கோ. வண்டியை நிறுத்து, காடி ரோக்கோ. உண்மையை சொல், சச் போலோ. உண்மை அப்படின்னா சச், சொல் அப்படின்னா போலோ. உண்மையை சொல் அப்படின்னா சச் போலோ. பொய் சொல்லாதே அப்படின்னா ஜூட் மத் போலோ. பொய் அப்படின்னா ஜூட், சொல்லாதே அப்படின்னா போலோ. ஜூட் மத் போலோ. மேலே ஏறு, ஊப்பர் சடோ. மேலே அப்படின்னா ஊப்பர், ஊப்பர் சடோ. மேலே ஏறு, ஊப்பர் சடோ. கீழே இறங்கு அப்படின்னா நீச்சே உத்தரோ. கீழே அப்படின்னா நீச்சே, உத்தரோ அப்படின்னா இறங்கு. கீழே இறங்கு, நீச்சே உத்தரோ. இதை செய் அப்படின்னா ஹிந்தியில் இசை கரோ. இதை செய் அப்படின்னா இசை கரோ. சுத்தம் செய் அப்படின்னா சாஃப் கரோ, சாஃப் கரோ. டோட்டலி இந்த வீடியோவில் டென் அடிப்படை வார்த்தைகள் தான் பார்த்தோம். இந்த வார்த்தைகள் எல்லாமே அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற வார்த்தைகள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். If you like my video, please like, share and subscribe my channel jechu's Hindi Learning. Thank you for வாட்சிங். அனைவருக்கும் நன்றி.